உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு மீன ராசி அன்பர்களுக்கு guru vakra nivarthi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் poorattathi நட்சத்திரம் நாலாம் பாதம், uthirattathi நட்சத்திரம் மற்றும் revadhi நட்சத்திர அன்பர்கள் இந்த மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசி அப்படின்னு சொன்னாவே எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, என் வாழ்க்கையில் என்னைக்காவது நல்லா இருந்துட மாட்டேனா, எப்போவுமே பிரச்சனையாக இருக்குது வாழ்க்கையில், எனக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலை தான் இந்த மீனராசி என்பதற்கு. காரணம் கேட்டிங்கன்னா ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு, அப்போ பாதிப்புகள் அப்படி தான் இருக்கும். இல்லை சார் ஏழரை சனி இல்லாத காலத்துலேயும் அப்படி தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதத்தை நீங்கள் பார்த்துக்கணும்னு அர்த்தம். ஏன்னா இந்த மீனராசி அப்படின்னு சொன்னாவே நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு கடைசியில் எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை சில பேருக்கெலாம் வரும். அதுவும் அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா poorattathi நட்சத்திர அன்பர்களுக்கும் uthirattathi நட்சத்திர அன்பர்களுக்கும் நிறைய இருக்கும். revadhi நட்சத்திரமாக இருக்கீங்க அப்படின்னா நிறைய செஞ்சுட்டு ஏதாவது விஷயத்தில் ஏமாந்துருவீங்க. இந்த சூழ்நிலை மீனராசி அன்பர்களுக்கு எப்போவுமே இருக்கும். அதனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. ஏன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதை பண்ணணும் கரெக்டாக சூஸ் பண்ணி பண்ணாதனால தான் பாதிப்புகள். என்ன சார் நான் எனக்கு தெரிஞ்சது தானே சார் செய்ய முடியும், உங்களுக்கு தெரிஞ்சதான் செய்ய முடியும் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த தெரிஞ்ச விஷயம் தப்பாக இருக்கும்போது என்ன ஆகும், வாழ்க்கையில் நிறைய தொல்லைகள், அதனால் கடன் பிரச்சனை, அதனால் பிரிவினை, அதனால் வாழ்க்கையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பவர்களுக்கு வரும். அதை நீங்கள் கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கிறது நல்லது. சார் அதெல்லாம் இருக்கட்டும் சார், இப்போ எப்படி சார் இருக்குது? இப்போ ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. சார் பழைய விஷயமே எதுவுமே நடக்காமல் இருக்கே, புதுசாலாம் நான் எதுவும் ட்ரை பண்ணல அப்படின்னா நீங்கள் சேஃபான இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். பெரிய பாதிப்புகள் வரப்போகிறதில்ல. அதில் இப்போ guru பகவான் சொல்லக்கூடிய உங்கள் ராசியாதிபதி அவர் மூணாம் இடத்துல vakram ஆக இருந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சிகள் செய்தும் எனக்கு ஒன்றும் நடக்கலை. எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் வராமல் இருந்தது, கடைசியில் அந்த ப்ராஜெக்ட் அப்படியே ஹோல்ட் ஆகிடுச்சு. எனக்கு ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி இருந்தது, கடைசியில் கிடைக்கல. ஒரு வெளிநாடு வாய்ப்பு எல்லாம் முடிச்சிட்டேன், கடைசியில் பார்த்தா அந்த கம்பெனியில் இப்போ வீசா கொடுக்கறதுல நிப்பாட்டிட்டாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் வகையில் தடை அடைந்தவர்கள், தடையினால் பிரச்சனைகள் அடைந்தவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். எல்லாம் நல்லா தான் சார் போகிற மாதிரி இருக்குது, கடைசியில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நின்று போயிடுது சார் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, guru பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்னென்னா எல்லாமே சீராக சில விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கிரகம் vakram இருக்கும்போது என்னென்னா அதனுடைய இய இயற்கையான தன்மையை இழக்கும். அப்போ உங்கள் ராசியாதிபதியே guru பகவான் vakram இருக்கும்போது என்ன ஆகும், நீங்கள் இயற்கையாக செய்ய வேண்டிய வேலை கூட செய்ய முடியாது. அப்படிதான் சார் ஆகிப்போச்சு எனக்கு, அதனால தான் எனக்கு கடன் வந்துச்சு. உண்மை, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். கடந்த ஒரு ஆறு மாதத்தில் நிறைய மீனராசி என்பது கடன் மட்டும் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஒன்றுமே செய்யலைனா கூட ஏதோ ஒரு கடன் வந்திருக்கும். ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, ஒரு கார் வாங்கியிருப்பீங்க. ஆமாம் சார் அப்படி தான் சார் ஆகிப்போச்சு, இப்போ தான் ஏன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் சார். அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதற்கான உழைப்புகளை அதிகமாக போடுங்க. நிறைய மீனராசி என்பதற்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அந்த மாதிரி எதாவது இருக்குன்னா தயவு செய்து பண்ணிக்கோங்க. நிறைய மீனராசி என்பவர்கள் எப்படின்னா, அம்மாக்காக நான் பண்ணல, அப்பாக்காக நான் பண்ணல, அம்மாவை பார்த்துக்கணும், அப்பாவை பார்த்துக்கணும், மனைவி வேலை பார்க்குறாங்க, குழந்தைங்க படிக்கிறாங்க, இதனால தான் மாட்டிக்கிறீங்க நீங்கள். அதுலேருந்து கொஞ்சம் வெளில வாங்க. எல்லாருமே முக்கியம்தான் சார், என்ன சார் பண்ணுறது நான் அப்படின்னு கேட்டால் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் நல்லா இருந்தால் அவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. நீங்கள் நல்லா இல்லாமல் இருந்து நீங்கள் எதை செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலைகள் வரப்போகிறது இல்லை. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் புதுசாக எதுவும் முயற்சி எடுக்காதீங்க. நான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், நான் புதுசாக வேலையை விட போகிறேன், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் பண்ணிங்கன்னா மாட்ட போகிறீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் இருக்கிற விஷயத்தில் அடுத்த நிலைக்கு போகலாமான்னா கண்டிப்பாக போகலாம், அதில் டவுட்டு வேண்டாம். அதே போல் மீனராசியாக இருக்கீங்க நீங்கள், இப்போ ஒரு இடம் மாற்றம் பண்ணணும்னு கண்டிப்பாக பண்ணுங்கள். வேலை மாற்றம் பண்ணணும்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் பக்கத்திலே தேடாதீங்க. வேறு ஊருக்கு, வெளியூருக்கு, வெளிநாடு கூட ட்ரை பண்ணுங்கள், தப்பு கிடையாது. சார் நான் வெளிநாடு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி கிடைக்கவே இல்லை சார், பணம் கட்டி ஏமாதான் மிச்சம். அது உங்களுக்கு ஒரு ஒரு படிப்பினையை கொடுத்துருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும் எப்படி அப்ளை பண்ணணும், எந்த மாதிரி பண்ணால் கிடைக்கும், எந்தெந்த கண்ட்ரியில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அங்கங்கே என்ன ஏஜ் லிமிட்டு, என்ன ரெகுலேஷன், என்ன பாலிசின்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதனால் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சே தீரும். வெளிநாட்டிலே இருக்கேன் சார், நிறைய பாதிப்பில் சந்திச்சுட்டு சார், சந்திப்பீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கிறதுக்கான வழியை பண்ணுங்கள். நீங்கள் முதல் மாதிரிலாம் இருக்க முடியாது. நான் எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொன்னதான் எல்லாரும் கேட்கணும் அப்படிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வேலை போகும். நீங்கள் கொஞ்சம் லோ ப்ரொஃபைலாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனைகள் வராது. அங்கே ஏதாவது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. இல்லை ஊரில் அவங்க இவங்களுக்காக நான் பணம் கொடுக்கணும், அவங்களுக்காக பணம் கொடுக்கணும், அங்கேருந்து பணம் அமைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஜாக்கிரதையாக இருங்க.
அதேமாதிரி மீனராசியாக இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஒரு இடமாற்றம் இருந்தால் எக்ஸப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வேலை மாறுது சார், என்னை வந்து வேறு ஒரு ஆஃபீஸ் போக சொல்கிறாங்க, வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் கண்டிப்பாக போயிடுங்க. இல்லை இல்லை எனக்கு நான் இங்கே தான் இருக்கணும், எனக்கு இங்கே தான் ஃபேமிலி இருக்குன்னு நினச்சி அவங்க உங்களை அக்செப்ட் பண்ணால் கூட ஃப்யூச்சரில் நீங்கள் மாட்ட போகிறீங்க. நான் வச்சுக்கிங்க, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். ஃப்யூச்சரில் இருக்கிற இடத்துல வேலை போயிடும். அதனால் ஒரு இடம் மாற்றம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்தால் பண்ணிக்கங்க. அதேமாதிரி புதுசாக எதையும் இப்போ வந்து பொசிஷன்ஸ்லாம் எடுத்துக்காதீங்க. நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு புதுசாக நீங்கள் ஒரு வரக்கூடிய பெரிய பெரிய பொசிஷன்லாம் எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு அசிங்கங்கள் அவமானங்கள் வரும். நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது, அதனால் பாதிப்புகள் வரும். அதே போல் வேலை தேடுறீங்க அப்படின்னா உங் நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்து என் வேலைக்கு இந்த சம்பளம் ஓகேவா, என் வேலை இங்கே செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்து கம்பெனியை தேடுறது நல்லது. இல்லை கம்பெனி மாறினதுக்கப்புறம் ஐயோ ஏற்கனவே இருந்த கம்பெனிலே பரவாயில்லன்னு சொல்லி மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் நல்லாவே இருக்குது, எந்த பயப்படவும் வேண்டாம். அதே போல் யாரெல்லாம் மீனராசியாக இருக்கீங்க, வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் திருமண யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய guru பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்தரஸ்தானம். அப்போ கலத்தரஸ்தானத்தை guru பகவான் பார்க்கும்போது நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு guru பலன் வந்துருச்சா? கண்டிப்பாக வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் மீனராசி என்பதுக்கு guru பலன் இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். யாருக்கெல்லாம் கணவன் மனைவி சண்டை, அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் போயிருப்பீங்க, அந்த பிரச்சனைலாம் நிவர்த்திக்கு வரக்கூடிய நேரம். இல்லை சார் டைவர்ஸ்க்கு போயிட்டோம் சார், டைவர்ஸ் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைச்சிடலாம், அதில் டவுட்டே வேண்டாம். நிறைய பேர் மறு திருமணத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் மறு திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. அதற்கான முயற்சிகளும் இந்த மீனராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த guru பகவான் வக்கர நிவர்த்தி ஆனதுனால உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை guru பார்க்குறாரு. அந்த guru பார்வை உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்க போகுது. சார் எங்கே சார் ஏழரை சனியில் போய் மாட்டிக்க மாட்டேனா என்ன பண்ணுறது தெரியல, நீங்கள் தான் எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்கிறீங்க. புதுசான முயற்சிகள் செய்யக்கூடாது. ஏற்கனவே பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா அதை அதிக லெவலுக்கு கொண்டு போங்க, அடுத்த நிலைக்கு கொண்டு போங்க, தப்பே வராது. பணம் மட்டும் போடாமல் பார்த்துக்கங்க, ரொம்ப முக்கியம் தான். மீனராசி பணத்தை போட்டிங்கன்னா பணம் திரும்பி வராது. அப்போ பணம் போடாமல் அடுத்த நிலைக்கு பிஸ்னஸை கொண்டு போக முடியுமா? ஆப்பர்ச்சுனிட்டியை தேடுங்க, வாய்ப்புகளை அதிகமாக யோசித்து கொண்டு போங்க, அந்த முயற்சிலாம் வெற்றி அடையும், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். ஆனால் தேவையில்லாமல் பணத்தை போட்டு தான் செய்ய முடியும். உண்மைதான், பிஸ்னஸ்னாவே பணம் போட்டால் தான் செய்ய முடியும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்காக ரொம்ப பணத்தை போட்டு அடுத்த மாதமே வரும்னு நினச்சி பிளான் பண்ணாதீங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. அதேமாதிரி முக்கியமாக அதிகமான கடன் வாங்காதீங்க.
பணம்லாம் வரும், வராமலாம் இல்லை, கண்டிப்பாக பணம் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா பண வரவுகள் வரும். இல்லை சார் நான் கடன் வாங்கினா தான் சார் என் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தப்பான பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக அது ஃபெயிலியர் தான் வரப்போகுது. அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒவ்வொரு சில விஷயங்கள் பண்ணலாமா வேணாமா நல்லா யோசிங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி இருக்கனால உங்களுக்கு எல்லாமே நல்லது மாதிரி தான் தெரியும். நாளை ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசும்போது தான், நாளைக்கு தெரிஞ்சவங்ககிட்ட பேசும்போது, மனைவி கிட்ட, குழந்தைங்க கிட்ட, இல்லை உங்கள் கூட இருக்கவங்க கிட்டலாம் பேசுங்க. கூட பிறந்தவங்களாம் பேசுனீங்கன்னா நான் இதை செய்கிறேன், இதை பண்ணுறேன், இதில் இப்படி போயிட்டுருக்குன்னு பேசுனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இதில் இருக்கிற தப்பெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் திருத்திக்கலாம். அப்போ நீங்கள் அந்த பிஸ்னஸ்லாம் வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணலாம். இல்லைன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் மீனராசியாக இருக்கீங்க அப்படின்னா வருகின்ற பிப்ரவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் மருத்துவ ரீதியாக குழந்தை பேர் ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா கூட கிடச்சிருக்காது. ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் போய் உடல்நிலை பாதிப்புகள் அடைஞ்சதான் அதிகமாக இருக்கும், தேவையில்லாத செலவு பண்ண தான் அதிகமாக இருக்கும். ஆனால் வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் உறுதியாக கிடைக்கும். ட்ரீட்மெண்ட்டும் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காசும் பிரயோஜனமாக இருக்கும். இல்லைன்னா பாதிப்பு தான். அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணி பிப்ரவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுறது சிறப்பு. அதே போல் மீனராசியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் போகாதீங்க முதலே சொல்லிட்டேன். அப்போ வீடு கூட வாங்கக்கூடாது சார், இடம் கூட வாங்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக வாங்கக்கூடாது. மேக்கு அப்புறம் அதை வச்சுக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. சார் ஏழரை சனி மேக்கு அப்புறம் கண்டிப்பாக பண்ணலாம். தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வீடு வாங்குறது இடம் வாங்குறது ஒன்றும் பண்ண மாட்டார் ஏழரை சனியில். எல்லாருமே என்னென்னா முதல்ல ஒரு ஐம்பது லட்சம் வீடு வாங்கணும்னு நினச்சி கடைசியில் பார்த்தீங்கன்னா பார்க்குற வீடு எழுபது லட்சம் வரும். கடைசியாக வீட்டுக்குள்ளே நீங்கள் போகும்போது ஒரு கோடி ரூபா ஆகிடும். கடனை வாங்கி இங்கே செஞ்சு எப்படியாவது நம்ம வீட்டுக்கு போயிடும் போயிடுவீங்க, அங்கே தான் மாட்டிப்பீங்க. அதனால் பட்ஜெட்குள்ளே நீங்கள் என்ன நீங்கள் உங்களுக்கு தகுதி இருக்கோ அதோட கம்மியாக பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. வீடு வாங்கணும்னு நினச்சா கூட அதை ஒரு நாலு மாதம் தள்ளி போடுங்க. மேக்கு அப்புறம் வாங்குறது நல்லது. அட்வான்ஸ் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போகிறது எல்லாம் இப்போ எதுவுமே செய்யாதீங்க. அதனால் கண்டிப்பாக பாதிப்புகள் வரும். நிறைய அலைச்சல்கள் வரக்கூடிய நேரம் மீனராசி என்பவர்களுக்கு பிப்ரவரி நாலாம் தேதியிலிருந்து. அது பிஸ்னஸ் விஷயமா இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் நிறைய அலைச்சல் வரும். அந்த அலைச்சல் மூலமாக உடல்நிலை பாதிப்புகள் வரும். சின்ன சின்ன ஃபீவர் வருது, செய்யறது, ஏற்கனவே உடல்நிலை பாதிப்புகள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ரெகுலரான மெடிக்கேஷன். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், தூக்கமே இல்லாத சூழ்நிலைலாம் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து உடம்பை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. மீனராசி என்பவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம், முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நேரம், இருக்கிற விஷயம் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே உங்களுக்கு பொதுவான கோச்சார பலன்கள். நிறைய மீனராசி என்பவர்களுக்கு கேது தசை, சுக்கிர தசை வந்து கூட நிறைய பேருக்கு பிரச்சனைகள் தீரல, நிறைய பேர் பிரச்சனை மாட்டிட்டீங்க. அதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கூடிய கர்மா விஷயங்கள் தான்.
ஜாதகத்தை பக்கத்தில் யாராவது ஜோசியர்கிட்ட பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கை மாற்றம் பண்ணிக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சின்னா கொஞ்சம் டைம் கொடுங்க, ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க. டீட்டெயிலாக பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கான நிவர்த்திகளை கண்டிப்பாக சொல்ல முடியும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப், கையில் எழுதுன மாதிரி நோட் இருக்கும், அந்த நோட்டு மாதிரி பிடிஎஃப்பில் வரும். அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து வகுப்புகள் நடக்க போகுது. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். எல்லாரும் நேரடி வகுப்பு படிக்க முடியலன்றக்காக இந்த வாட்டி ஆன்லைன் வகுப்பு நடத்துகிறோம். அதனால் வெளியூரில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருமே படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.